Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கிறது என்பதனை இந்த சாயப்பா உனக்கு சொல்லிவிட இந்த நாளில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இதுவெல்லாம் சாதாரணமாக வந்திருக்கின்ற ஆபத்து அல்ல. உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு செய்த துரோகத்தின் பலனாக வந்திருக்கின்றது. இப்பொழுதும் இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொள்ளவில்லை என்றால் இழப்பு உனக்குத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அப்படியானால் இன்று உனக்கு உன் அப்பா சொல்ல வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று நீ தெரிந்து கொள்ள விரும்புவது உண்மை என்றால் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கை உன்னை நிச்சயமாக காப்பாற்றிவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சாயப்பா ஒரு விஷயத்தை சொல்ல முன் வந்திருக்கும் பொழுது என் குழந்தை சந்தேகப்படாமல் அதை என்னவென்று நீ கேட்டுக்கொள்ள பழகு. ஏனென்றால் சில விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நம்மால் தீர்த்துவிட முடியாத ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது எதுவுமே உனக்கு பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுத்து விடாது. என்றாலுமே வாழ்க்கை துணை என்றால் நிச்சயமாக அது நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்தானே. வாழ்க்கை துணை என்பது நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தானே. இதையெல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற சில உண்மைகளை நீ இன்றே தெரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே சில விஷயங்கள் உன்னால் என்றும் என்றென்றும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அப்படி நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்றால் நம்முடைய வாழ்க்கை துணை பற்றிய விஷயம்தான். ஏனென்றால் இந்த வாழ்க்கை நாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பது அவர்களுக்குத்தானே. அந்த நிலையில் அவர்களுக்கும் நமக்கும் இடையில் ஏற்படுகின்ற சில விஷயங்கள் நம்மை வேதனைப்படுத்துகிறது என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று உடனடியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது, ஏது கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னோடு இந்த அப்பா சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும். உன்னுடைய உறவு உனக்கு என்ன துரோகம் செய்தது என்பதில் நிச்சயமாக இப்பொழுது உனக்கு ஆர்வம் வந்துவிட்டதல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உறவானது உன் மீது கொண்ட அன்பு எப்பொழுதும் குறையாமல் தான் வைத்திருக்கிறேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் என்ன செய்வது, சில நேரங்களில் சில விஷயங்களை உன்னிடத்திலிருந்து மறைத்து விடுகிறார்கள். ஆனால் இந்த விஷயம் உனக்கு தெரிய வந்த பிறகும் கூட அப்படி ஒன்று நடக்காதது போலவே அவர்கள் நடந்து கொள்வதுதான் என் குழந்தையினால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கின்றது. அவர்கள் என்ன தவறு செய்து எந்த விஷயத்தை எப்படி செய்தாலுமே அது உனக்கு தெளிவாக தெரிந்து விடுகிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாகவே புரிந்து விடுகின்றது. அப்படி இருந்தும் கூட என் குழந்தை அவர்கள் அந்த விஷயத்தை உன்னிடத்திலிருந்து மறைக்கும் பொழுது அதை உன்னால் ஒரு நொடி பொழுதிலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மனதளவில் மிகுந்த காயத்தையும் நீ சந்தித்து விடுகின்றாய். நமக்கென இருக்கின்ற இந்த ஒரு விஷயத்தில் கூட நமக்கு எந்த உண்மைகளும் கிடைக்கவில்லையே, எந்த விஷயமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு சரியாக இல்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த நேரத்தில் நான் உனக்கு என்ன தர நினைக்கிறேன், ஏது தர நினைக்கிறேன் என்று தானே சிந்திக்கிறாய். நம் துணை நம்மிடத்தில் பொய் சொல்கிறது, நமக்கு துரோகம் செய்கிறது என்பதனை நாம் ஏற்கனவே தெரிந்ததுதான். அதாவது அப்படி இருக்கும்போது அதையும் மீறி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் நம்மை வெகுவாக பாதிக்கு கொண்டிருக்கிறது என்று என் குழந்தை யோசிக்கின்றாயா? என் குழந்தையே, உன்னுடைய துணை உன்னிடத்தில் பொய் சொல்வது மட்டுமல்ல, இத்தனை காலமும் இவர்கள் உன்னோடு இருந்து உனக்கு சொல்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்குள் மிகுதியான மன வருத்தத்தை தந்து கொண்டு தான் இருக்கின்றது. உன்னால் வெளியில் சொல்லவும் முடியவில்லை. ஏனென்றால் இது நீ ஆசைப்பட்டு தேர்ந்தெடுத்த வாழ்க்கை. அதையும் தாண்டி அதனால் இதிலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நீ வெளிப்படுத்த நினைத்தாலும் அதில் கஷ்டமோ நஷ்டமோ அதை நீதான் அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் விதியாக இருக்கின்றது. இந்த தருணம், இந்த வாழ்க்கையில் நாம் அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம், அத்தனை விஷயங்களையும் என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம். இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தது, ஏது கொடுத்தது என்பதனை உணர்ந்து இனி உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உன்னோடு வலம் வருகின்ற இந்த சாயப்பா இன்று இந்த செய்தியை உன்னிடத்தில் சொல்வதன் மூலமாக நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல நல்லதை நீ உணர்ந்து விடுவாய். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை துணை அவர்கள் மறைக்கின்ற விஷயத்தை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் உன்னோடு சரியாகத்தான் இருக்கிறார்கள். அதுவும் மறைக்கின்ற விஷயமும் உனக்கு பெரிதளவில் மிகுதியான பாதிப்பினை கொடுக்காது என்றிருக்கும் பொழுது இதை நீ பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரம் அவர்கள் மறைக்கின்ற விஷயம் அவர்களின் எதிர்காலத்தையும் பாதித்து உன்னுடைய எதிர்காலத்தையும் பாதிக்கும் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று கவனிக்க வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லா நேரத்திலும் நாம் இப்படியே இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று ஒரு பொழுதும் எண்ணிவிட முடியாது. வாழ்க்கையில் எல்லாம் மாறும். அப்படி மாறும்பொழுது நம்மை தேடி வருகின்ற எல்லாமும் நமக்கு ஏற்றது போல மாறிவிட வாய்ப்புகள் இருக்கின்றது. எல்லோருக்குமே இந்த வாழ்க்கை சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றது.
எல்லோருக்குமே இந்த வாழ்க்கை தேவையான நேரத்தில் தேவையான விஷயங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனாலும் இவையெல்லாம் என்னவென்று நாம் இப்பொழுது சரியாக கண்டுபிடிக்க முடியாமல் தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? இனிமேலும் இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டால் எப்பொழுதுமே மனவேதனையிலேயே என் குழந்தை இருக்க வேண்டிய நிலை நிச்சயமாக வந்துவிடும். எதற்காகவும் இந்த வாழ்க்கையை என் குழந்தை நீ விட்டுவிடாமல் சாயப்பா சொன்னது போல இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்திற்கு முதலில் நீ வரத் தொடங்கு. உன்னுடைய மனப்பக்குவம்தான் முதலில் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதையுமே நாம் பக்குவம் பெற்ற நிலையில் சந்திக்கும் பொழுதுதான் வாழ்க்கை உன்னை வெவ்வேறு இடத்திற்கு அழைத்துச் சென்றுவிடும். வாழ்க்கை துணை துரோகத்தை செய்துவிட்டார்கள், நம்மை வாழ விடாமல் செய்துவிட்டார்கள் என்று சொல்லிக்கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஏதும் வாய்ப்புகள் இருக்கிறதா என்று நீ சற்று கவனித்தால் போதுமே. அத்தோடு இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன தர நினைக்கிறேன் என்பதனை நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். நீ கனவிலும் நினைத்திடாத அளவிற்கு உன்னுடைய துணையின் எண்ணங்கள் உன்னை மாற்றும். என் குழந்தையே, இரண்டு பேரும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை அல்லவா? எப்பொழுதுமே தவறுகளை செய்யாமல் யாரும் இங்கு இருக்க மாட்டார்கள். அதனால் எந்த தவறுகள் நடந்தாலும் அந்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் எப்பொழுதும் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும். வாய்ப்புகள் கொடுக்கப்பட்ட பிறகும் வாழ்க்கை இன்னமும் பல சோதனைகளை உனக்கு காண்பித்து கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதையெல்லாம் நீ உணரத்தான் வேண்டும். இனிமேலும் இதையெல்லாம் விட்டு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் என் குழந்தையை நீ தவிர்த்து விட நினைக்காதே. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன் துணையை ஒருவரிடத்தில் விட்டு கொடுத்து விடாதே. நமக்குள் இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருவது எல்லாம் உனக்கு புரியும். துரோகத்தை செய்துவிட்டதாக ஒருவரை நாம் எப்பொழுதுமே மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டும் குத்தி காட்டி கொண்டும் இருப்போமானால் உன்னை நிச்சயமாக இந்த உறவு நிரந்தரமாக விட்டு பிரியும். அதனால்தான் ஒரு துரோகம் நடந்துவிட்டது என்றால் அது எதனால் நடந்தது, யாரால் நடந்தது, எதற்கு பின்னால் என்ன இருக்கிறது, இந்த துரோகத்தினால் உனக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் என்பதனை சற்று சிந்திக்க வேண்டும். சாயப்பா என்ன சொல்ல வருகிறேன் என்று என் குழந்தைக்கு புரியவில்லையா? உன் அப்பா ஒரு உதாரணத்திற்கு சொல்கிறேன், சற்று கவனமாக கேள். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை துணையானது ஆணாக இருக்கிறது என்றால், அதாவது கேட்டுக்கொண்டிருப்பது பெண் பிள்ளையாகவும் உன்னுடைய துணை ஆண் பிள்ளையாகவும் இருக்கும்போது குடிப்பழக்கம் என்பது ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அந்த விஷயத்தை உன்னிடத்தில் அவர்கள் மறைக்கிறார்கள். தெரிந்தால் நீ வருத்தப்படுவாய் என்று எண்ணுகிறார்கள். இது போன்று இருக்கும் பட்சத்தில் என் குழந்தை இதுவெல்லாம் நாம் பெரிய அளவில் பாதிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல.
அவர்களோடு பேசி அவர்களை திருத்தச் செய்வதற்கான வாய்ப்புகள் இதில் அதிகம் இருக்கின்றது. அதனால் என்னவென்று உணர்ந்து இதை என்னவென்று தெரிந்து நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். அதே நேரம் வேறொரு பெண்ணுடன் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த துரோகத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு நீ சற்றென்று ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இதைத்தான் அப்பா சொல்கின்றேன். முக்கியத்துவம் என்ன என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போலத்தான் ஒரு முடிவை நீ தேட வேண்டுமே தவிர எதற்கெடுத்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் நீ அப்படியே விட்டுவிடக்கூடாது. இதுவெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு இப்பொழுது கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்ற பாடங்கள். அப்பா சொல்வது உனக்கு புரியும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை விஷயங்களையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும். எதை எப்படி எடுத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி செல்லலாம் என்பது எப்பொழுதும் உன்னுடைய புரிதலில் இருந்து கொண்டிருக்கட்டும். சரியான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான அத்தனையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டு விடுவாய். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கையில் சாயப்பா கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உன்னுடைய துணை நிச்சயமாக உனக்கான தகுதியினை முழுமையாக பெற்றவர்களாக இருப்பார்கள் என்பதனையும் நீ மறந்துவிடாதே. இனிமேலும் இனி எதற்கும் நீ கண்கலங்காமல் உன்னை சுற்றி வருகின்ற வெற்றியை எப்பொழுதும் பெறுவதற்கு நீ தயாராக இரு. எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.